குறள் 1211. காதலர் தூதொடு வந்த கனவினுக் கியாதுசெய் வேன்கொல் விருந்து. விளக்க உரை: வந்த கனவு காதலர் அனுப்பிய தூதுடன் வந்ததே. அந்தக் கனவுக்குக் கைம்மாறாக என்ன விருந்து படைத்துப் பாராட்டுவது? குறள் 1212. கயலுண்கண் யானிரப்பத் துஞ்சின் கலந்தார் குயலுண்மை சாற்றுவேன் மன். விளக்க உரை: நான் வேண்டுவதற்கு இணங்கி என் மை எழுதிய கயல் விழிகள் உறங்கிடுமானால், அப்போது என் கனவில் வரும் காதலர்க்கு நான் இன்னமும் உயிரோடு இருப்பதைச் சொல்லுவேன். குறள் 1213. நனவினான் நல்கா தவரைக் கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். விளக்க உரை: நனவில் வந்து அன்பு காட்டாதவரைக் கனவிலாவது காண்பதால்தான் இன்னும் என்னுயிர் நிலைத்திருக்கிறது. குறள் 1214. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. விளக்க உரை: நேரில் என்னிடம் வந்து அன்பு காட்டாத காதலரைத் தேடிக் கொண்டு வந்து காட்டுகிற கனவால் எனக்கு காதல் இன்பம் கிடைக்கிறது. குறள் 1215. நனவினாற் கண்டதூஉம் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. விளக்க உரை: காதலரை நேரில் கண்ட இன்பம் அப்போது இனிமை வழங்கியது போலவே, இப்போது அவரை கனவில் காணும் இன்பமும் இனிமை வழங்குகிறது. குறள் 1216. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினாற் காதலர் நீங்கலர் மன். விளக்க உரை: நனவு மட்டும் திடீரென வந்து கெடுக்காமல் இருந்தால், கனவில் சந்தித்த காதலர் பிரியாமலே இருக்க முடியுமே. குறள் 1217. நனவினான் நல்காக் கொடியார் கனவினான் என்னும்மை பீழி பது. விளக்க உரை: நேரில் வந்து அன்பு காட்டாத கொடிய நெஞ்சமுடையவர், கனவில் வந்து பிரிவுத் துயரை பெரிதாக்குவது என்ன காரணத்தால்? குறள் 1218. துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தார் ஆவர் விரைந்து. விளக்க உரை: தூக்கத்தில் கனவில் வந்து என் தோள் மீது சாய்ந்து இன்பம் தந்தவர், விழித்தபோது எங்கும் போய் விடவில்லை, என் நெஞ்சில் தாவி அமர்ந்து கொண்டார். குறள் 1219. நனவினான் நல்காரை நோவர் கனவினான் காதலர் காணா தவர். விளக்க உரை: கனவில் காதலரைக் காணாதவர்கள்தான் அவர் நேரில் வந்து காணவில்லையே என்று நொந்து கொள்வர். குறள் 1220. நனவினான் நம்நீத்தார் என்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூர் அவர். விளக்க உரை: என் காதலர் என்னை பிரிந்திருப்பதாக அவரை குற்றம் சாட்டுகிறார்களே, இந்த ஊரார் பிரிந்து சென்ற தமது காதலனைக் கனவில் காண்பது கிடையாதோ?